பாப்பாவை வந்து கற்பழிச்சு தான் கொலை பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டாக இருந்துகிட்டு இருக்குது. பாப்பா 17 வயசுக்கு உட்பட்டவ, அவளுக்கு வந்து போட்ஸா வழக்கு தான் பதிவு பண்ணணும். இந்த காவல்துறை வந்து போட்ஸா வழக்கும் பதிவு பண்ணாமல் ஒருதலை பட்சமாக தான் நடந்துக்கிட்டாங்க. இப்போது இவங்க பள்ளிக்கூடத்தில் இருந்த இந்த காண்டம்ஸு இவங்க மேலே இருக்கக்கூடிய தப்பெல்லாம் மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சவுக்கு சங்கரை வந்து விலை கொடுத்து வாங்கி பள்ளி நிர்வாகம் வந்து எங்களை பற்றியும் என்னை பற்றியும் என் பொண்ணை பற்றியும் பல அவதூறுகளை வந்து பரப்பி எத்தனையோ சேனலில் சவுக்கு சங்கர் வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. இதை எல்லாரும் நம்ம பார்த்துருப்போம். அப்போவே வந்து மக்கள் எல்லாருமே சவுக்கு சங்கரை வந்து யாருமே நம்பலை. ஸ்ரீமதியை பற்றி அவதூறு பேசக்குள்ளேயும் சரி, என்னை பற்றி அவதூறு பேசக்குள்ளேயும் எல்லாருமே வந்து நீ பணம் வாங்கிட்டு தான் பேசுகிற அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சவுக்கு சங்கர் மேலே வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்கான ஆதாரம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அதுக்கான ஆதாரம் இவ்வளோ நாளும் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சத்தியம் தொலைக்காட்சியில் முத்தாரோட சவுக்கு சங்கர் கூட உதவியாளராக இருந்த பிரதீப் அப்படின்ற அந்த தம்பி வந்து முத்தாருக்கிட்ட பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரி சவுக்கு சங்கர் கள்ளக்குறிச்சி வழக்கில் பணம் வாங்கி தான் பேசினாரு அப்படிங்கிற உண்மையை இப்போ சமீபத்தில் வெளியிட்டார். இந்த காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதி வழக்கு அப்படின்னாலே ஒருதலை பட்சமான விசாரணை தான் பண்ணுறாங்க. யாராவது ஒரு சில யூடியூபர்கள் வந்து தனக்கு தெரிஞ்ச உண்மையை இப்படிலாம் இருக்கலாம் இப்படிலாம் இருக்கலாம்னு சொல்கிற ஒவ்வொரு வீடியோவும் தேடி போய் டெலிட் பண்ணுறாங்க. இதே போல தான் இப்போ முத்தாருக்கிட்ட பிரதீப் கொடுத்த அந்த வீடியோவை கூட எதுக்காக டெலிட் பண்ணுறாங்கன்னு தெரியல, டெலிட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி வேலைகளை தயவு செஞ்சு காவல்துறை பண்ண வேண்டாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதியை பற்றி யார் பேசினாலும் நாங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறோம். அதனால் கஷ்டப்படாதீங்க, சிரமப்படாதீங்க. காவல்துறைக்கு இது ஒரு அன்பான வேண்டுகோளாக வைக்கிறோம். அந்த வீடியோவை எதுக்காக நீங்கள் டெலிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஏன், எதனால? அப்போ ஸ்ரீமதி வழக்கில் உண்மையை மறைக்கிறதுக்கு இவ்வளோ வேலைகள் பார்க்குறீங்கன்னா அப்போ ஸ்ரீமதி வழக்கில் இருக்கக்கூடிய அந்த பின்புலம் யார்? அந்த ரவிக்குமாரை காப்பாற்றக்கூடிய அந்த பெரு முதல்ல யார்? அது தெரியாம தான் 2 வருஷமாக அலைஞ்சிக்கிட்டு இருந்துகிட்டு இருக்காங்க.
Audio Jungle.